பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா ஒருவனை நாசமாக்க வேண்டும் என நாடிவிட்டால் அவனிடமிருந்து வெட்கத்தை முதலில் பிடுங்கி எடுத்து விடுவான். அல்லாஹு தாலா ஒருவனை நாசமாக்க நாடிவிட்டால் முதலில் அவனிடமிருந்து வெட்கத்தை பிடுங்கி எடுத்து விடுவான். ஒருவனிடமிருந்து வெட்கம் பிடுங்கப்பட்டு விட்டால் பிறகு அவனை மக்களின் கோபத்திற்கு ஆளானவனாக நீ காண்பாய். மக்களின் கோபத்திற்கு ஆளானவனாகவும் மக்களின் வெறுப்புக்குள்ளானவனாகவும் ஒருவனை நீ கண்டால் அவனிடமிருந்து நேர்மை நாணயம் பிடுங்கப்பட்டுவிடும். நேர்மையும் நாணயமும் ஒருவனிடமிருந்து பிடுங்கப்பட்டுவிட்டால் பிறகு அவனை ஏமாற்றுபவனாகவும் ஏமாற்று பேர்வழி என பேர் போனவனாக நீ காண்பாய். ஏமாற்று பேர்வழி என ஒருவன் பெயர் பெற்றுவிட்டால் அவன் இறை அருள் அவனிடமிருந்து பறிக்கப்பட்டுவிடும். இறை அருள் எனும் ரஹ்மத் ஒருவனிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டால் பிறகு அவனை சபிக்கப்பட்டவனாகவும் அல்லாவிடமிருந்து விரட்டப்பட்டவனாகவும் நீ காண்பாய். அல்லாவால் விரட்டப்பட்டவனாகவும் சபிக்கப்பட்டவனாகவும் எவனை நீ காண்கிறாயோ அவனிடமிருந்து இறுதியில் இஸ்லாம் எனும் கழுத்து மாலை பறிக்கப்பட்டு விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜாவில் நாலாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மேற்கூறப்பட்ட இந்த ஹதீஸின் மூலம் வெட்கம் எனும் ஒரே ஒரு பண்பு இல்லாமல் போகும்போது அந்த மனிதன், அந்த வெட்கம் கெட்ட மனிதன் மக்களின் கோபத்திற்கு ஆளானவனாக, நேர்மையும் நாணயம் அற்ற ஏமாற்று பேர்வழியாக, இன்னும் அல்லாவின் அருளை விட்டு தூரம் தள்ளப்பட்ட சபிக்கப்பட்டவனாக, இன்னும் கடைசியில் ஈமானையே இழந்து நிற்கின்ற அபாயத்திற்கு தள்ளப்படுகின்ற மிக மோசமான நிலைக்கு ஆளாகி விடுகிறான் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். வெட்கம் மட்டும் சென்று விடுமானால் எல்லா கெட்ட பழக்கங்களும் அவனிடத்தில் குடிகொண்டு விடும். வெட்கம் இல்லை என்றால் எல்லா தவறுகளையும் அவன் செய்ய ஆரம்பித்து விடுவான். மனிதர் மனிதர்களின் கோபத்திற்கு அவன் ஆளாகுவான். வெட்கம் இல்லாமல் ஆகும்போது நேர்மையையும் நாண நாணயத்தையும் அவன் இழந்து ஏமாற்றுக்காரன் என்ற பெயரை பெறுவான். மக்களிடம் கெட்ட பெயரை எடுத்தவன் அல்லாஹ்விடத்தில் நல்ல பெயரை பெற முடியாது. எனவே அவன் அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரமாக தள்ளப்படுகிறான். இறுதியில் அவனிடமிருந்து இஸ்லாம் என்ற அந்த கழுத்து மாலை கூட பிடுங்கப்பட்டு விடலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹு தாலா வெட்கம் என்ற அந்த நல்ல பண்போடு வாழ்நாள் முழுவதும் வாழுகின்ற நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى. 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 وتطرب نفس له طاعة.